என்னவோ இட்லி சுட தான் பிறந்த மாதிரியே எனக்குள்ள ஒரு நினப்பு.
மக்களை, இன்றைக்கி idlikadai அப்படிங்கிற ஒரு படத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கதை வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு கதை. ஒரு நான் ஒரு பத்து பேர்த்த சுற்றி இருக்கிற ஒரு கதை தான். ஆனால் கதை ரொம்பவும் சூப்பராகவும் இருக்கும், பார்க்கவும் படம் நல்லா அருமையாகவும் இருக்கணும். ஒரு கடையை வச்சா அந்த கடை வந்து எந்த அளவுக்கு ஃபேமஸாக இருக்கும், அந்த கடையை எவ்வளோ பேர் நல்லா நம்புகிறாங்க, எவ்வளோ பேர் விரும்புகிறாங்க அப்படிங்கிறத அந்த ஒரு படத்தோட ஸ்டோரியே. சரி வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். dhanush அவங்க அப்பா வந்து ராஜ்கரன் வந்து ஒரு இட்லி கடை வச்சுருக்காரு. அந்த இட்லி கடை வந்து அந்த ஊரில் ஃபேமஸ்ஸு. ஆனால் dhanush என்ன பண்ணுறாருன்னா, கேட்ரிங் படிச்சுட்டு வந்து அந்த இட்லி கடையை வந்து நான் பிரான்ச் ஆக்கணும்னு கேட்குறாரு. இது ஆக்க முடியாதனால இல்லைப்பா வேணாம் அப்படின்னு சொல்லவும் அவர் வந்து நான் வந்து மெட்ராஸ் போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுவார். இதுக்கப்புறம் தான் படத்தோட முழு கதையே ஸ்டார்ட் ஆகுது. மெட்ராஸ் போனவர் வந்து அங்கே வந்து நல்ல ஒரு வேலையை கற்றுக்கிட்டு அடுத்தது வந்து வெளிநாடு போய் ட்ரை பண்ணியிருப்பார். வெளிநாடு போயிருப்பார். அந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு மேனேஜராகவோ இல்லை ஒரு சூப்பர்வைசராகவோ இருக்கிறாருன்னு வைங்க. ஆனால் அது அடுத்த கட்டமாக அந்த இடத்துல வந்து ஒரு பெண்ணை வந்து லவ் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இந்த இந்த பெண்ணோட அப்பா வந்து யாரும் இல்லை, நம்ம சத்யராஜ் தான். சத்யராஜுக்கும் இந்த காதல் தெரியும். தெரிஞ்சதுக்கப்புறமும் இல்லை நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆள் வேணும், கம் கம்பெனி வந்து பதினஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. இந்த இடத்துல அருண் விஜய்க்கு வந்து அந்த இந்த பையன் எப்படி இருக்கான் அது மாதிரி இருறா அப்படின்னு சொல்லும்போது அருண் விஜய்க்கு ரொம்ப கோவம் வரும். இதனால என்ன பண்ணுவார், அவர் கூப்பிட்டு கூப்பிட்டு வந்து அடிக்கிறதா இவரோட வேலையாகவே இருக்கும். இதெல்லாம் பிடிக்காத வந்து dhanush வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணுவார்னா, பழைய வாழ்க்கையை நினச்சி பார்த்தா அவருக்கு வந்து அவ்வளோ இதாக இருக்கும். சரி இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இவருக்கு வந்து என்கேஜ்மெண்ட்டுக்கான ஒரு இது வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு கால் ஒன்று வரும். அந்த காலை வந்து பேசும்போது அவங்க அப்பா இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் வரும். இதுக்காண்டி அப்புறம் அவர் கிளம்பி அங்கே போயிடுவார். அங்கே போன இடத்துல வந்து ரொம்பவும் டார்ச்சர் பண்ணிகிட்டு இருப்பாங்க, நீங்கள் எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்னு. இவர் என்ன பண்ணிடுவார், வருவேன் வருவேன் வரேன்னு சொல்லிட்டு இது அங்கே தான் இருப்பார். வேணாம் மறக்க முடியாது, அதை விற்றுட்டு வா அப்படின்னு சொல்லவும் சரி விற்கிறதுக்கான ஐடியா பண்ணுவாங்க. வேணா நாலு கையெழுத்து போடுவார் அப்படின்னு நினச்சி பார்த்துட்டு அதை வேணாம் அப்படின்னு வந்துடுவார். அதுக்கப்புறம் ஏச்சி பார்த்துட்டு அவரே கடை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடையை தொடங்க ஆரம்பிச்சிருவார். அது ஃபஸ்ட்டு வந்து யாரும் திடீர்னு என்னோட சாத்தியிருந்த கடையில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்களே அப்படின்னு நினச்சி பார்த்தா இல்லை இல்லை இவன் தான் சொல்லி அதுக்கப்புறம் அந்த வியாபாரத்தை பிடிக்கிறதுக்காண்டி ஏகப்பட்ட பிளான் போடுவார். ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஒரு பக்தியான ஒரு இதாக இது பண்ணி ஆரம்பித்து அதுக்கப்புறம் அந்த இட்லியை இது பண்ணி அந்த இட்லியை வச்சு அதுக்கப்புறம் அவர் சொல்லுவார், இட்லி சூப்பராக இருக்குப்பா, அவங்க அப்பா இட்லி மாதிரியே இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே ரொம்பவும் இதாக இருக்கும். நல்லா போயிட்டு இருக்கும்போது வெளியே பார்த்தா அருண் விஜய் நிற்பார். எப்படா வருவ ஏன்டா அப்படின்னு உனக்கு நான் அவ்வளோ இதாக அப்படின்னு கேட்பார். dhanush வந்து இல்லைங்க சார் சொல்கிறத கேளுங்க அப்படிங்கும் போது பிடிச்சி அடிச்சுக்கிட்டு அடிச்சு விடுவார். அதுக்கப்புறம் திருப்பி என்ன பண்ணுவார், dhanush வந்து அந்த போர்டை வந்து போட்டு மிதிக்கவும் அவர் கோவம் வந்து dhanush திருப்பி அவரை போட்டு அடித்து இது பண்ணிடுவார். இதனால என்ன ஆயிரும், ஆஸ்பத்திரியில் வந்து அருண் விஜய் சேர்த்துருவாங்க. இது சேர்த்ததுக்கப்புறம் சத்யராஜ் அங்கே வெளிநாட்டிலேருந்து பார்க்க வந்துடுவார். வந்தவங்க இங்கேயே தான் கிடக்குறாங்க, போக மாட்டேங்கிறாங்க. இட்லி அப்புறம் இது பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த எப்படி பிளான் பண்ணுறாங்க. அப்புறம் இந்த dhanush ஐ வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு நாள் வந்துட்டு இருக்கும்போது இவங்களால ஆள் வச்சு அடித்து இவங்க என்ன பண்ண சுட்டு போடுறாரு. இதனால அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க, போராடின மக்கள் வந்து உன்னை விட மாட்டேங்கிறாங்க, ஆஸ்பத்திரியில் இது யார் சுட்டான்னு சொல்லு அப்படிங்கும் போது இல்லை இல்லை இவங்க சுடலை அப்படின்னு தானே சொல்லவும் வெளியே வெளியே போயிடுவாங்க. ஏன்னா அகிம்சையாக இருக்கணும் அப்படின்னு அவருக்கு அப்பா சொன்னது ஞாபகம் வந்துடும். அதனால அப்படி சொல்லியிருக்கிறாரு, வேறு ஒன்றும் கிடையாது. இதுக்கப்புறம் இந்த மக்கள் என்ன அப்படின்னு கலைஞ்சு போயிடுவாங்க. கலைஞ்சு போனதுக்கு அதுக்கப்புறம் அந்த க இவங்களுக்குள்ளே என்ன ஆயிரும், இந்த பிள்ளைக்கும் அதுக்கும் லவ் வந்துடும். லவ் வந்ததுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, லவ் பண்ணிக்கிட்டு இப்படி இப்படி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பிடிக்காத வந்து அங்கிட்டு இருக்க ஒரு சமுத்திரகனி சார் வந்து என்ன பண்ணுவார், அங்கிட்டு ஒரு ரெண்டாவது எதிரி ஆயிடுவார். இவன் இவர் வந்து முதல் எதிரி ஆயிடுவார். இதை தெரிஞ்சுக்கிட்ட வந்து இவர் வந்து என்ன பண்ணுவார், dhanush ஐ வந்து அடிக்கிறதுக்கான இது பண்ணுவார். dhanush அப்பாவாக நினச்சி ஒரு கண்ணுக்குட்டி வளர்ப்பார். அந்த கண்ணுக்குட்டி வெட்டலாங்கும் போது dhanush வந்து என்ன பண்ணிடுவார், அடித்து அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள சண்டை நடந்துருக்கும் போது அங்கிட்ட அருண் விஜய் வந்து பெட்ரோல் ஊற்றி கடையை கொளுத்திக்கிட்டு இருப்பார். கொளுத்தி விட்ருவார், அது வேறு விஷயம். ஸோ வந்து அதுக்கப்புறம் அந்த கடையை வந்து சுற்றி பார்க்கும் போது எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். பார்க்கும் போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இவர் வெளிநாடு போகலாங்கும் போது அந்த பயலை வந்து ஒரு அடி அடிச்சு விடுவார் சத்யராஜ். ஏன்னு கேட்டால் இதை முன்னே நான் பண்ணியிருக்கேன், இது பண்ணாதனால தான் இந்த அளவுக்கு இருக்கிற அப்படின்னு அவர் சொல்லுவார். dhanush வந்து வந்து எது பார்த்துட்டு என் கடை வந்து காலியாகல, அந்த ரெண்டு இடத்துல அந்த க ஆட்டுக்கல் இது இருக்குது அப்படின்னு சொல்லி புதுசாக கடை ஆரம்பிப்பாங்க. புதுசாக வந்து செட் பண்ணி இடத்துல இது பண்ணி கடை ஆரம்பிச்சுட்டு இருப்பாங்க. அப்போது நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, நம்ம தப்பை ஒத்துக்கிட்ட அருண் விஜய் வந்து என்ன பண்ணுவார், சரி பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சத்யராஜ் கூட்டிகிட்டு வருவார். வாங்க சார் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டு சாப்பாடு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஏதோ ஒரு தண்டனை கொடுங்க தம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து என்ன பண்ணுவார்னா அருண் விஜய் கிட்ட வந்து ஆட்டுக்கல்ல மாவாட்டுறா, டே எனக்கு ஒரு அடி கூட அடிச்சிடறாங்க. ஆமாம் மக்களே, நான் புதுசாக இப்போ தான் இது பண்ணுறேன், முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.